அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: خصلتان من كانتا فيه كتبه الله شاكرا صابرا، ومن لم تكونا فيه لم يكتبه الله شاكرا ولا صابرا. من نظر في دينه إلى من هو فوقه فاقتدى به، ومن نظر في دنياه إلى من هو دونه فحمد الله على ما فضله به عليه كتبه الله شاكرا صابرا. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக ஒரு மனிதனிடத்துல இரண்டு குணங்கள் இருந்தால் அப்படிப்பட்ட அந்த நற்குணங்களை படைத்த அவர்களை அல்லாஹ் நன்றி உள்ளவராகவும் பொறுமையாளராகவும் பதிவு செய்கின்றான் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலையும், அப்படிப்பட்ட தன்மையை பெற்றவர்கள் என்னென்ன சிறப்பிற்குரியவர்கள் என்பதை பற்றி உண்டான சில வரலாற்று குறிப்பையும், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்கள், அதாவது இறை சோதனையிலும் நன்மையை கண்ட மேன்மக்கள் எப்படியெல்லாம் நன்றி செலுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சில வரலாற்று குறிப்பை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் மேற்கூறப்பட்ட ஹதீஸை நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஸ்லத்தானி மன் கானதா ஃபீஹி கதபஹுல்லாஹு ஷாக்கிரன் சாபிரா. அதாவது யாரிடத்துல இரண்டு குணங்கள் இருக்குமோ, யாரிடத்துல இரண்டு குணங்கள் இருக்குமோ அவர்களை அல்லாஹ் நன்றி உள்ளவராகவும் பொறுமையாளராகவும் பதிவு செய்கின்றான். வமல்லம் தகூனா ஃபீஹி, யாரிடத்தில் அந்த இரண்டு குணங்கள் இல்லையோ அவர்களை லம் யக்துபுஹுல்லாஹு ஷாக்கிரன் சாபிரா, அவர்களை நன்றி உள்ளவராகவும் பொறுமையாளராகவும் அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், பதிவு செய்ய மாட்டான். யாரிடத்துல அந்த குணங்கள் இருக்குமோ அவங்க நன்றி செலுத்தியவர்களாகவும் பொறுமையாளர்களாகவும் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யப்படுவாங்க, எழுதப்படுவாங்க. அந்த குணங்கள் யார்கிட்ட அந்த இரண்டு குணங்கள் இல்லையோ அவங்க நன்றி செலுத்தியவர்களாகவும் ஆக மாட்டாங்க, அதே போன்று பொறுமையாளராகவும் ஆக மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த பொறுமையாளர்களுடைய கூட்டத்திலும் நன்றி செலுத்தியவர்களுடைய கூட்டத்திலும் அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், பதிவு செய்ய மாட்டான், எழுத மாட்டான் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். அந்த வகையில் ஒரு மனிதர் மன் நலர ஃபி தீனிஹி இலா மன் ஹுவ ஃபௌகஹு ஃபக்ததா பிஹி. தீனுடைய விஷயத்துல தன்னை விட மேலானவரை பார்த்து அந்த மனிதரை பின்பற்றினார். இப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்தவர். அதாவது தீனுடைய மார்க்க விஷயத்துல நமக்கு மேல யாரு நல்ல அமல் செய்யறாங்க, நல்ல இபாதத் செய்யறாங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த மனிதரை தான் இருக்கக்கூடிய இந்த கீழ் நிலையிலிருந்து அவருடைய நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய அவர் செயல்படுகின்றார் அல்லவா, முயற்சி செய்கின்றார், பின்பற்றுகின்றார் அல்லவா, அப்படிப்பட்ட அந்த மனிதர். இரண்டாவது மனிதர், ஒமன் நலர ஃபி துன்யாஹு இலா மன்ஹுவ தூனஹு ஃபஹமிதல்லாஹ அலா மா ஃபத்லிஹி பிஹி அலைஹி கதபஹுல்லாஹு ஷாக்கிரன் சாபிரா. அதாவது உலக விஷயத்தில் தன்னை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை கண்டு அவனை விடவும் தன்னை அல்லாஹு தாலா தன்னுடைய அளப்பெரும் கிருபையை கொண்டு சிறப்பாக்கி அல்லாஹுவை அந்த மனிதன் என்ன செய்கிறான், புகழ்கின்றான். இப்படிப்பட்ட அந்த மனிதர், இப்படிப்பட்ட மனிதர் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், நன்றியுள்ளவர்களில் எழுதுகின்றான், பொறுமையாளர்களில் அல்லாஹு தாலா எழுதுகின்றான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, அமல்களில் நாம் என்ன செய்யணும், நம்மில் மேல் உள்ளவர்களை நாம் பார்க்கணும். உலக விஷயத்தில் தனக்கு கீழ் உள்ளவங்களை பார்த்து நமக்கு அல்லாஹு தாலா வழங்கி இருக்கக்கூடிய நியமத்துகளை கொண்டு நாம் என்ன செய்யணும், இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் நன்றி உள்ளவர்களில் கூட்டத்திலும் பொறுமையாளர்களுடைய கூட்டத்திலும் அல்லாஹு தாலா ஆக்குறான். இன்னொரு மனிதன், அதாவது இன்னொரு மனிதனை பற்றி சொல்லப்படுது, ஒமன் நலர ஃபி தீனிஹி இலா மன்ஹுவ தூனஹு வ நலர ஃபி துன்யாஹு இலா மன்ஹுவ ஃபௌகஹு ஃபஅசிஃப அலா மா ஃபாத்தஹு மின்ஹு லம் யக்துபுஹுல்லாஹு ஷாக்கிரன் வலா சாபிரா. இன்னொரு விஷயத்தை நமக்கு சொல்லப்படுது. அதாவது ஒமன் நலர ஃபி தீனிஹி இலா மன்ஹுவ தூனஹு, அதாவது தீனுடைய விஷயத்துல தனக்கு கீழ் உள்ளவரை பார்க்குறான் இல்லையா அந்த மனிதர். நாம அமல் செய்கிறோம், நம்மளை விட மோசமாக இருக்கிறான், அவனுக்கு நம்ம எவ்வளவு தாவலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் நினைக்கின்றானே, பார்க்கின்றானே, அப்படிப்பட்ட மனிதன் அளவிலும் வ நலர ஃபி துன்யாஹு இலா மன்ஹுவ ஃபௌகஹு, அதாவது துன்யாவுனுடைய விஷயத்துல தனக்கு மேல் உள்ளவன் அந்த மனிதன் பார்க்கறான் இல்லையா, அப்படி பார்த்துட்டு ஃபசிஃப அலாமா ஃபாத்தஹு மின்ஹு, தன்னிடம் இல்லாத ஒன்றின் மீது நிராசை அடைகிறான் இல்லையா? அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்போ நம்ம ஒரு மனிதனை பார்க்குறோம், நாம ஒரு தொழுகையாளியாக இருக்கிறோம், இபாதத்தாளியாக இருக்கிறோம். ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவருக்கு நல்ல மாடா மாளிகை இருக்குது, செல்வங்கள் நல்லா இருக்குது. அந்த மனிதரை பார்த்து நாம மட்டும்தான் இப்படி இருக்கிறோம், அவரை பாரு எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பில் இருக்கிறாரு, எவ்வளோ பெரிய கோடான கோடி சொத்துக்களை வச்சிருக்கிறாரு, செல்வங்களை வச்சிருக்கிறாரு, மாடா மாளிகையை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தன்னிடம் இல்லாத ஒன்றின் மீது நிராசை அடைகின்றான் அல்லவா? உலக விஷயத்துல, துன்யாவினுடைய விஷயத்துல இப்படி இருக்கக்கூடிய நிராசை அடையக்கூடிய மனிதன். அதே போன்று தீனுடைய விஷயத்தில் தனக்கு கீழ் உள்ளவனை பார்த்துக்கிட்டு இவனை விட நம்ம எவ்வளவு தேவலாம் என்பதாக நினைக்கக்கூடிய அந்த மனிதருக்கு லம் யக்துபுஹுல்லாஹு ஷாக்கிரம் வலா சாபிரா, அந்த மனிதன் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நன்றி உள்ளவர்கள் கூட்டத்தில் எழுத மாட்டான். வலா சாபிரன், அதே போன்று பொறுமையாளர்களுடைய அந்த கூட்டத்திலும் பதிவு செய்ய மாட்டான், எழுத மாட்டான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? மார்க்க விஷயத்துல மேல் உள்ளவர்களை பார்க்கறது, அதே போன்று தீனுடைய விஷயத்துல இவ்வாறு நடந்துக்கணும். துன்யாவினுடைய விஷயத்துல நம்மை விட கீழ் உள்ளவர்களை பார்த்து அவர்களை விட அல்லாஹ் நம்மை மேன்மையாக்கி வச்சிருக்கிறானே என்பதாக புகழாரம் இறைவனுக்கு சூட்டினால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு குணங்களை பற்றி அழகான முறையில் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். தப்சீரை ரூஹுல் பயான்ல பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. யாரிஃபூன நிஅமத்துல்லாஹி சும்ம யுன்கிரூனஹா வ அக்ஸருஹுமுல் காஃபிரூன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனத்துல ஒரு விளக்க செய்தி ஒன்று போடப்பட்டிருக்கு. இவ்வாறு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு செல்வந்தனை கண்டு இறைவனின் அருட்கொடையை அவனுக்கு உணர்த்த விரும்பினாங்க. அவனுக்கு இறைவனுடைய அருட்கொடை எப்படியெல்லாம் கிடைச்சிருக்கு, உனக்கு அல்லாஹு தஆலா எப்படியெல்லாம் செல்வத்தை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத உணர்த்த விரும்பி அந்த செல்வந்தனை என்ன செஞ்சாங்க, ஒரு ஏழையிடம் அழைத்து வந்து அவனை காண்பித்து இவ்வாறு சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை இவனை போன்று ஏழையாக்காமல், இந்த மனிதரை போன்று ஏழையாக்கி விடாமல் விட்டானே, அதற்கு நீ இறைவனுக்கு நன்றி செலுத்து என்பதாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம். பிறகு அந்த ஏழையை நோயாளியிடம் அழைத்து சென்று, நீ ஏழையாகத்தான் இருக்கின்றாய், நோயாளியாக இல்லை அப்படிங்கிறத உணர்த்தி காட்டிவிட்டு அந்த செல்வந்தரை பார்த்து இவ்வாறு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இறைவன் இவரை போன்று உன்னையும் ஏழையாகவோ நோயாளியாகவோ ஆக்கியிருந்தால் உன் நிலை என்னவாகும்? எனவே இதை நினைத்து பார்த்து அல்லாஹ்வுக்கு நீ நன்றி செலுத்து என்பதாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, இவ்வாறு ஒரு செல்வந்தனை பார்த்து அல்லாஹு தாலா உனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அளப்பெரும் கிருபைகளுக்கு நீ நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்துல இந்த ஏழைகளை பாரு, நோயாளிகளை பாரு, அதை விட்டு அல்லாஹ் உன்னை பாதுகாத்திருக்கிறான் இல்லையா, அதனால நீ நன்றி செலுத்து அப்படிங்கிற அடிப்படையில அந்த செல்வந்தருக்கு தனக்கு கீழ் உள்ள நிலைகளில் உள்ளவர்களை எல்லாம் உதாரணமிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்துல இவ்வாறு நீ நடந்து கொள் என்பதாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, இவ்வாறு உபதேசித்தாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், தஃசீரே ரூஹுல் பயான்ல உள்ள ஒரு விளக்கத்துல நாம அறிய முடிகின்றது அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது இஹ்யாவுல் உலூமித்தீன் என்று சொல்லக்கூடிய நூலின் 4ஆம் பாகத்துல ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். முஹம்மது பின் வாசிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் காலில் ஒரு கொப்பளம் இருந்துச்சு. அதை கண்ட ஒரு மனிதர், உங்களின் இந்த நிலையை கண்டு நான் பரிதாபம் அடைகின்றேன் என்பதாக அந்த மனிதர் சொன்னார். அதற்கு முஹம்மது பின் வாசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இவ்வாறு சொன்னாங்க, நான் இந்த கொப்பளம் வந்ததிலிருந்து இதற்கென்று தனியாக அல்லாஹ்விற்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். ஏன் தெரியுமா? இது என் கண்ணில் வரவில்லையே, அப்படி என்னுடைய கண்ணில் வந்திருந்தா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், நான் எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் எனக்கு. இப்படி வராமல் தடுத்த அல்லாஹ்வுக்கு நன்றி என்பதாக முஹம்மது பின் வாசிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்ன அந்த விஷயத்தை நாம் பார்க்கிறோம். ஆக ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு சோதனை ஏற்படுதுன்னா அந்த சோதனை இதை வந்து அடையாம அல்லாஹ் நம்மளை பாதுகாத்திருக்கிறானே அப்படிங்கிற அடிப்படையில் நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அப்ப அல்லாஹ் என்ன செய்வான், நம்முடைய சோதனைகளை பொறுத்து கொண்ட தன்னுடைய அடியான பொறுமையாளர்களுடைய கூட்டத்திலும் நன்றியுள்ளவர்களுடைய கூட்டத்திலும் அல்லாஹ் தஆலா ஆக்குறான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாகவும் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நன்றியுள்ள அடியார்களாகவும் பொறுமையாளர்களாகவும் அல்லாஹு தஆலா உலகிலும் ஆக்கி நாளை மறுமையில் அந்த நல்லோர்களுடன் சாலிஹீன்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.